பா எப்படிப்பா இந்த தண்ணி தம்மு சிகரெட்டு புகையில எந்த பழக்கமும் இல்லாமல் இருக்கீங்க?
என்னப்பா அதை என்ன கிடைக்குது?
என்ன கிடைக்குதுன்னா சந்தோஷம் கிடைக்குதுல்ல?
சந்தோஷம் கிடைக்குதா?
ஆமாம்.
வெட்டி செருப்ப, அதில் என்ன சந்தோஷம்?
ஏன்பா? பா இல்லைப்பா, படத்துலலாம் பார்த்துருக்கோம்லப்பா, இந்த மாதிரி நல்லா இருக்க மாதிரி சந்தோஷமாக இருக்க மாதிரிலாம் காட்டுறாங்களே, அதை வச்சு சொன்னேன்ப்பா.
அப்படி சொல்கிறியா?
ம்.
சரி சரி வா.
ஆ, நான் இப்போ உங்கள் பிள்ளை தப்பு பண்ணுவேனாப்பா?
நல்ல பிள்ளை, என் பிள்ளை நல்ல பிள்ளை தான், நான் தப்பு செய்யாது.
ஆ சரி.
ஆ, எதனால் தொடலைன்னா உங்கள் அம்மா தான் அதுக்கு காரணமே.
ஆ. என்ன எங்கள் அம்மா காரணம்?
உங்கள் அம்மா வச்சு நான் குடிச்சிருந்தேன்னா இந்த உங்கள் அம்மா வாழ்க்கையும் போயிருக்கும், என் வாழ்க்கையும் போயிருக்கும்.
ஆ. ஆ. கரெக்டு தான்.
அதை தொடாததுனால இப்போ என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும்.
ஆ. சூப்பர்ப்பா.
இது தொட்டால் என்ன நடக்கும்னு ஊருக்கே தெரியும்.
ஆமாம்.
அது தொடா தொடாமல் இருக்கிறதுனால என்ன நான் நல்லா இருக்கேன்.
ஆ. ஆ. ஆ.
இல்லைன்னா கிட்னி ஃபெயிலர் வரும், புத்துநோய் வரும்,
ஆ. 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 ஆமாம் ஆமாம், கரெக்ட் தான் கரெக்ட் தான்.
எல்லா நோயும் வரும்.
கேன்சர் வேறு வரும். அந்த புகையில இதுக்கெல்லாம் போட்டால் கேன்சர் வருன்னுவாங்க. ஆ சரி.
அப்ப அதனால தான் நான் தொடாமல் இருக்கேன்.
ம். ம்.
தொடாமல் இருக்கிறதுனால என் குடும்பம் நல்லாயிருக்கு, என் பிள்ளைட்டியும் நல்லா சந்தோஷமாக இருக்குது.
ம். ம். இப்போ நீங்கள் பேசுகிறத பார்த்தா எனக்கு என்ன ஞாபகம் தெரியுமா? இந்த இடம் எங்களுக்கு இயற்கை சந்தோஷமான வாழ்க்கை, என்னது மாட்டுனது முத பால் கண்ணு குடிக்குதா அந்த மாதிரி இருக்குது. நல்லா இருக்கு. ஆனால் இது இப்போ இதனால மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? குடிக்கலான்றீங்களா, குடிக்கக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா?
அதுவே தொடவே கூடாதுப்பா அந்த கர்மத்தை.
கரெக்டுப்பா, சூப்பர். ஸோ மக்களே, அப்பா சொன்ன எல்லாரும் கேட்டிருப்பீங்க. So liquor drinking is injurious to health.
மது அருந்துவதால் உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கும்.
ஆ.